Hi friends,
Welcome to Vanaja Views.
Subscribe பண்ணுங்க,
Share பண்ணுங்க,
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.
Thank you.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்? எங்கள் பாட்டி ஊர் கோயில் திருவிழாக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப நாள் ஆச்சு ஊருக்கு போய், அதனால் நாங்கள் சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். இங்கே ரித்துவும் தூங்கிட்டான், இங்கே ஸ்ரீகுட்டியும் தூங்கியாச்சு. இப்போ நாங்கள் ஊருக்குள்ளே வந்தாச்சு. அந்த ஊருக்கு நாங்கள் ட்ராவல் பண்ணி ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். நாங்கள் போகும்போதே சாமி வந்து எதிர்க்க வந்ததுனால நாங்கள் அங்கேயே இறங்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அம்பாள் வர்றதுனால வெடியெல்லாம் வெடித்து ரொம்ப கிராண்டாக வந்து பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் ஊர் ஸ்பெஷலே வந்து இந்த தங்கத்தேர் வர்றது தான். இது வந்து இந்த ஆடி மாதம் ஃபஸ்ட் டைம் முதல் இதில் வந்து வந்துடும்.
நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு வந்து இந்த தங்கத்தேர் பார்க்குறேன். அதனால தான் உங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணலான்னு உங்களுக்கு இதை காமிச்சிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தங்கத்தேர் வந்து நின்று அங்கே வந்து அவங்களுடைய தேங்காய் உடைக்கிறது இதெல்லாம் வந்து வழிபாடு நடக்கும். நாங்களும் அங்கே சாமி கும்பிட்டோம். ரொம்ப அழகாக இருந்தா பக்கத்தில் நின்று பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஒரு நமக்கு வந்து அது பார்க்கும்போதே, அம்பாளை பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஊர்லேருந்து வந்து பார்க்கும்போது.
எங்கள் மாமா பொண்ணு பிரக்யா அங்கே உட்காந்துட்டு இருக்கா பாருங்க.
இப்போ அம்பாள் ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறா. இது எங்கள் அம்மா வீடு. எங்கள் அம்மா வீட்டில் கரெக்டாக வந்து அங்கே வந்து இப்போ இதுதான் எங்கள் ஊர் அம்மன் வந்து தேரில் தங்கத்தேரில் வந்துட்டுருக்கு. அது பாருங்களேன், அம்பாளுக்கு வந்து ஜடையெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக ஜோடிப்பாங்க. இங்கே எங்கள் ஊரில் ஸ்பெஷலே அதுதான். அந்த ஜோடிக்கிறது தான் அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும்.
எவ்வளோ அழகாக இருக்காங்கல்ல. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.